நான் தான் உங்கள் Murugesh Natural liker. நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி மலை நெல்லிக்காய். அதாவது நெல்லிக்காய்னு சொன்னாலே நிறைய பேருக்கு பிடிக்கிறது கிடையாது. ஆனால் இது ஒரு துவர்ப்பு சுவை வாய்ந்தது. பார்த்தீங்கன்னா அதுவும் நெல்லிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் மலை நெல்லிக்காய்னு சொல்லுவாங்க, ஒரிஜினல் மலை நெல்லிக்காய். அதாவது நெல்லிக்காயில் வந்து மலை நெல்லிக்காய், அதே மாதிரி நாட்டு நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகை நெல்லிக்காய் இருக்குது. பார்த்திங்கன்னா இது வந்து ஒரிஜினல் நாட்டு வகை நெல்லிக்காய். பார்த்திங்கன்னா நீங்கள் சாதாரணமான மலை நெல்லிக்காய் பார்க்கறதுக்கு பகட்டாக பெருசாக இருக்கும். அதை வாங்கி சாப்பிட்றத விட இதே மாதிரி நாட்டு நெல்லிக்காய் வாங்கி சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் உங்கள் உடம்புல வந்து ஹியூமினிட்டி பவர் வந்து சீக்கிரம் இன்க்ரீஸ் ஆகும். உடம்புல வந்து புது ரத்தம் வந்து எளிமையாக சீக்கிரமாக சுரக்கும். பார்த்திங்கன்னா இதில் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் உங்கள் உடம்புல வந்து ஒரு சொட்டு ரத்தம் ஊறுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சக்தி வாய்ந்தது இந்த மலை நெல்லிக்காய், மலை நாட்டு நெல்லிக்காய். பார்த்திங்கன்னா வந்து சில நெல்லிக்காய் வந்து பெரிய அளவாக இருக்கும் பார்க்குறதுக்கு, அதில் துவர்ப்பு சுவையும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதுக்காக அந்த பகட்டாக இருக்கக்கூடிய நெல்லிக்காய் வாங்கி நம்ம சாப்பிட ஆசைப்படுவோம். இந்த மாதிரி நாட்டு நெல்லிக்காவை யாரும் விரும்புகிறது கிடையாது. பார்த்திங்கன்னா அந்த மலை நெல்லிக்காவை விட இது மாதிரி நாட்டு நெல்லிக்காவில் தான் அதிகமான ஹியூமினிட்டி பவர் இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த நாட்டு நெல்லிக்காவை என்ன செய்யலாம்னு சொன்னால், நாட்டு நெல்லிக்காவை வந்து நீங்கள் குட்டி குட்டியாக இதை வந்து கட் பண்ணி பாருங்கள், நிறைய உதிர்ந்துருக்கு. அதாவது உதிர்ந்துச்சுன்னா வாங்க மாட்டாங்களாம். நம்ம இதெல்லாம் அப்படி தான் தயார் செய்ய போகிறோம். பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து பொடி பொடிசாக கட் பண்ணி இதை வந்து ஹனியில் வந்து தேனில் ஊற வச்சு, அதாவது தினமும் காலையில் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் உடம்புக்கு நல்ல ஒரு ஹியூமினிட்டி பவர், அதாவது புது ரத்தம் சீக்கிரம் சுரக்கும். ஏன்னா வந்து வெறுமனே நெல்லிக்காவை நம்மளால் சாப்பிட முடியாட்டா கூட இந்த மாதிரி பண்ணி சாப்பிடலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நெல்லிக்காய் வந்து நீங்கள் வெறுமையாகவே சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிங்கன்னு சொன்னால் அந்த தண்ணி கூட இனிச்சு கிடக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் வந்து வெறுமையாக சாப்பிட முடியலன்னு சொன்னால் தேனில் ஊற வச்சு சாப்பிடலாம். இல்லைனா மலை நெல்லிக்காய், மலை நாட்டு நெல்லிக்காய் ஊறுகாவாக வச்சு சாப்பிடலாம். இல்லைன்னு சொன்னால் இதை வந்து நீங்கள் வடுவாக சாப்பிடலாம். பார்த்தீங்கன்னா வெட்டி உப்பு போட்டு ஊற வச்சு இதை வடுவாகவும் சாப்பிடலாம். நீங்கள் எப்படி வேணாலும் சாப்பிடலாம். ஆனால் கண்டிப்பாக நெல்லிக்காவை வந்து கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு வகையில் வந்து சிறந்த மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு உணவு இந்த நெல்லிக்காய். அதுவும் மலை நாட்டு நெல்லிக்காய். மலை நெல்லிக்காய்னு சொல்லி பெரிய நெல்லிக்காய் வாங்கி சாப்பிட்றாதீங்க. இந்த நாட்டு நெல்லிக்காவில் தாங்க அவ்வளோ சத்து ஒளிஞ்சிருக்குது, நம்ம யாருக்கும் தெரியுது கிடையாது. இது வருஷம் ஃபுல்லாக சாப்பிடலாம். தேனில் ஊற வச்சும் உப்பில் மாவுடுவா ஊற வச்சும் வருஷம் ஃபுல்லாக சாப்பிடலாம். இது பார்த்திங்கன்னா உடம்புக்கு தேவையான அத்தனை சத்துக்களையும் கொடுக்கும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக மலை நெல்லிக்காய் வந்து கிடச்சுன்னா இதை வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுங்க. எக்ஸஸாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அதை இப்படி தேன்லையாவது இல்லைனா உப்புலையாவது ஊற வச்சு அதை வந்து ஃப்யூச்சரில் எதிர்காலத்தில் பயன்படுத்தி நீங்கள் வந்து இதனுடைய பயனை வருஷம் ஃபுல்லாக பெறலாங்க. வேஸ்ட் ஆக்காதீங்க. வாய்ப்பு கிடச்சுன்னா சாப்பிட மறந்துடாதீங்க. கொஞ்சம் தொகுப்பாக தான் இருக்கும். அதாவது சொல்லுவாங்க வந்து இப்போ இன்றைக்கும் வந்து இனிப்பு வந்து உடம்புக்கு நன்மையை கொடுக்காது. அதாவது உடம்புக்கு நாக்குக்கு சுவை எது கம்மியாக இருக்கோ அதான் உடம்புக்கு அதிக அதிகமான ஆம், சக்தியை கொடுக்குன்னு சொல்லுவாங்க. எப்படி வேப்பங்காய் வந்து கசக்கும், ஆனால் உடம்புக்கு வந்து ஹெல்த்தியோ, அது மாதிரி இந்த மலை நெல்லிக்காவும் அதிக துவர்ப்புடையது, ஆனால் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. வாங்கி சாப்பிட்டு மகிழுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான தகவலோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.